ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஹராமாக்கி ஒன்றெண்டு செய்திகளை சொல்லிடுறேன். சஹீஹ் புகாரில் நாலாயிரத்தி இருநூற்றி பதினாறு அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நஹா அன் முத்அத்தின் நிசா யௌம ஹைபர் வான் அக்லி லுஹூமில் ஹுமுரில் இன்சியா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபருடைய தினத்தில் இந்த முத்அத்துன் நிசா அந்த திருமண முறை, அதாவது தற்காலிக திருமண முறையை ரசூலா தடை செய்தார்கள். அதே போல் அந்த வீட்டு கழுதைகள் அதனுடைய அதாவது என்னது இறைச்சியை சாப்பிடுவதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். அப்போ நம்ம ஜீப்ரா நோமே அது காட்டு கழுதை ரைட்டா, அது நம்ம குதிரைனும் சரியா, அது கழுதை. அந்த கழுதை வந்து என்னது நம்ம அதை சாப்பிடலாம், பிள்ளை இல்லை. ஆனால் வீட்டில் இந்த ஊர்களில் தெரிஞ்சுட்டீங்க இதை சாப்பிட்றது என்னது ஹராம்னு ரசூலா தடை செய்தார்கள். ஆனால் அந்த ஹைபருக்கு புறம் ரசூலா ஒரு தடவை அனுமதிச்சாங்க முத்துவா திருமணத்தை. பிற மக்கள் என்ன செஞ்சாங்க, ரசூலாங்க தடை செய்தார்கள் அறிவிப்பு வரும். ஆனால் அலி ரதியுல்லா அவங்க தான் தடை செஞ்சுக்கிறாங்க, அலியை பின்பற்றுன்னு சொல்கிறவங்க என்ன இப்படி அதை நாங்கள் எட்டு கட்டினோம்ன்ற பேரில் சொல்லி கட்டிக்கிறாங்க. அடுத்தது வந்து ரபி இப்னு சப்ரா, மிக முக்கியமாக இந்த முத்தாவுடைய ஹராம அறிவித்த நபித்தோடர், அதை டீட்டெயில்ஸ் அறிவித்த நபித்தோடர் இவர் தான் அர் ரபி இப்னு சப்ரா என்றவர். அர் ரபி இப்னு சப்ரா அல் ஜுஹனி அவருடைய தந்தை வழியா சப்ரா அல் ஜுஹனி வழியா அறிவிக்கிறார். அண்ணா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா அனில் முத்தா, ரசூலா முத்தா திருமணத்தை தடை செய்தார்கள். அலா இன்னஹா ஹராமு மின் யௌமிக்கும் ஹாதா இலா யௌமில் கியாமா, மறுமை நாள் வரைக்கும் அது உங்களுக்கு ஹராம் என்று ரசூலா அவங்க சொன்னாங்க. ஒமன் கான அத்தா ஷைஅன் ஃபலா யஅகுது, யாரா மகராக எதை கொடுத்திருந்தாலும் அதை திருப்பி வாங்க வேண்டாம்னா அதை அது அந்த நிபந்தனையை விட்டு விலகிக்கங்க, அதை யாரும் திருப்பி என்ன வாங்க வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள் அப்படின்றத பார்க்குறோம். எனவே இந்த முத்தா திருமணம் அப்படி என்ற தற்காலிக தலாக்கை நிபந்தனையாக வைத்து செய்யப்படக்கூடிய அந்த திருமணம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்து விட்டார்கள். அதை நியத்தில் வச்சுக்கணும் செஞ்சாலும் கூட அதில் ஒரு ஷப ஒன்று இருக்குது, இதே மாதிரி ஒரு ஒப்பு உண்டு. அதனால் அதுவும் என்ன அது ஹராமானது.